வணக்கம். வேங்கைபுரி அப்படின்னு ஒரு நாடு. அந்த நாட்டை ஒரு ராஜா ஆட்சி பண்ணிட்டு இருந்தார். அந்த ராஜாவோட பேரு வேந்தன். அவருக்கு ஒரு ஆசை, இது வரைக்கும் யாருமே கட்டாத அளவுக்கு ஒரு பெரிய பிரம்மாண்டமான கோவிலை கட்டணும், அதன் மூலமா என்னோட பேரும் புகழும் சுத்தி எல்லா இடத்துலையும் பரவணும் அப்படின்னு ஆசைப்பட்டார். உடனே அதுக்கான பணிகள்லையும் இறங்க ஆரம்பிச்சார். இருக்கிற சிறந்த கலைஞர்களெல்லாம் கூட்டிட்டு வந்து, சிற்பிகளெல்லாம் கூட்டிட்டு வந்து வேலையை ஆரம்பிச்சார். கோவில் பணி ஆரம்பிச்சது. தினமும் ராஜா வந்து ஒவ்வொரு பணிகளையும் மேற்பார்வையிட்டுட்டே இருந்தார். கோவிலும் ஒவ்வொரு நாளும் சிறப்பாக வளர்ச்சி அடைஞ்சிக்கிட்டே இருந்தது. பிரம்மாண்டமாக இது வரைக்கும் யாருமே கட்டாத அளவுக்கு அந்த சித்திரங்கள், வேலைப்பாடுகள்லாம் ரொம்ப பிரமிக்கிற அளவுக்கு அந்த வேலைகள் இருந்தது. ராஜாவுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. பணிகள் எல்லாம் முடிஞ்சிருச்சு. இப்போ அவர் என்ன பண்ணாரு, ஒரு பெரிய சலவை கல்லுல அவரோட பேரை பொன் எழுத்துக்களால பொறிச்சு கோவில் கோபுரத்தோட வாசல்ல வைக்கணும் அப்படின்னு ஆணையிட்டார். உடனே அந்த பெயர் பலகையும் ரெடியா. அன்னைக்கு நைட்டு கனவுல, ராஜாவோட கனவுல கடவுள் வராரு. அந்த கோவிலும் வருது, சலவை கல்லும் இருக்கு. அதுல ராஜாவோட பேரு பொன் எழுத்துக்களால மின்னுது. ஆனா கடவுள் என்ன பண்ணாரு, அப்படி ஒரு அழி அழிச்சிட்டாரு. ராஜாவோட பேரை அழிச்சிட்டு வேற ஒரு பேர் எழுதுறாரு. அது ஒரு பெண்மணியோட பேர். ராஜாவுக்கு தூக்கி வாரி போட்டுச்சு. தூக்கத்துலேருந்து எழுந்திரிச்சிட்டாரு. நம்ம பேரை அழிச்சிட்டு கடவுள் வேற யாரோ பேரை எழுதியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு கோயிலில் போய் பார்த்தா நிஜமாவே அந்த கல்வெட்டுல ராஜா பேரை அழிச்சிட்டு வேற ஒரு பெண்மணியோட பேரு இருந்தது. ராஜாவுக்கு ஒரே துக்கமும் அவமானமுமா போயிடுச்சு. அப்படி என்ன அவங்க செஞ்சுட்டாங்க, யாரு முதல்ல அவங்க அப்படின்னு தன்னோட காவலர்களெல்லாம் கூப்பிட்டு போய் இந்த பெயர் உள்ள பெண்மணி எங்க இருக்காங்கன்னு தேடி கண்டுபிடிச்சு கூட்டிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டார். காவலர்கள்லாம் ஆளுக்கு ஒரு திசையில போறாங்க, தேடுறாங்க. கடைசியா ஊருக்கு வெளியில ஒதுக்குப்புறமா இருக்கிற ஒரு குடிசையில ஒரு பாட்டி இருக்காங்க. அந்த பாட்டியோட பேர் தான் அது. அந்த பாட்டிய கூட்டிட்டு வராங்க அரண்மனைக்கு. அவங்க வந்த உடனே ராஜா கேட்கிறாரு, அம்மா சலவைக்கல்லுல இருக்கிறது உங்க பேரா பாருங்க அப்படின்ன உடனே அந்த பாட்டி ரொம்ப கஷ்டப்பட்டு கண்ணெல்லாம் தொடச்சிட்டு பாக்குறாங்க. ஆமா இது என் பேரு தான், ஆனா யாரோ தப்பா எழுதியிருக்காங்க. அவங்களுக்கு பயம், ராஜா கூப்பிட்டுட்டாரு, யாரோ அவங்க பேரை வேற எழுதிட்டாங்களே, இவர் யாராவது பனிஷ்மெண்ட் கொடுத்து சிரச்சேதம்னு சொல்லிட்டா என்ன பண்றது அப்படின்னு அந்த பாட்டிக்கு பயம். தப்பா யாரோ எழுதியிருக்காங்க, எனக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை ராஜா அப்படின்னு அவங்க சொல்றாங்க. உடனே அதுக்கு அந்த ராஜா சொல்றாரு, அம்மா நீங்க பதட்டப்படாதீங்க, இந்த பேரை யாரோ தெரியாம எழுதல, என் பேரு தான் இருந்தது. ஆனா கடவுள் நேர்ல என் கனவுல வந்தாரு, அந்த பேரை அழிச்சிட்டு இந்த பேரை எழுதினாரு. அந்த அளவுக்கு கடவுள் உங்க பேரை எழுதியிருக்காரு அப்படின்னா நீங்க ஏதோ மிகப்பெரிய விஷயம் பண்ணியிருக்கீங்க, அப்படி என்ன பண்ணுனீங்க இந்த கோவில் பணிக்காக அப்படின்னு கேட்குறாரு. அந்த பாட்டி யோசிக்கிறாங்க. அவங்க சொல்கிறாங்க, நான் இந்த பக்கம் வரவே இல்லையே, என் வீடு ஊருக்கு ஒதுக்குப்புறமால இருக்குது, நான் இந்த இடத்துக்கே வந்ததில்லை, நான் இந்த கோவிலுக்காக எதுவுமே பண்ணினதில்லையே அப்படின்றாங்க. திருப்பியும் ராஜா சொல்றாரு, இல்லை ஏதோ நீங்க பண்ணியிருக்கீங்க, அதனாலதான் கடவுள் வந்து அதுல மகிழ்ந்து உங்க பேரை எழுதியிருக்காரு, நீங்க யோசிங்கம்மா அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த பாட்டி யோசிக்கிறாங்க. யோசிச்சுட்டு சொல்றாங்க, நான் கோவில் பணிக்காக எதுவும் பண்ணல, ஆனா நான் ஒரு விஷயம் பண்ணினேன். என்ன அப்படின்னா, கற்கள் மரங்கள் எல்லாம் எடுத்துட்டு வந்தாங்க இல்லையா ஆட்கள், அவங்க வந்த நபர்களுக்கும் சரி, அவங்களோட குதிரைகள் மாடுகள் அவங்க ஓட்டிட்டு வந்தாங்க இல்லையா, அந்த வாயில்லாத ஜீவராசிகளுக்கும் சரி, நான் தினமும் அவங்களுக்கு தாகத்துக்கு தண்ணீர் கொடுத்தேன், மோர் கொடுத்தேன், மாடுகளுக்கும் குதிரைகளுக்கும் புல் கொடுத்தேன், அதுங்களுக்கும் தாகத்துக்கு தண்ணி கொடுத்தேன். இந்த மாதிரியெல்லாம் நான் செஞ்சேன், இதுதான் நான் செஞ்சது, மற்றபடி நான் கோவிலுக்காக அப்படின்னு எதுவும் செய்யலை அப்படின்னு சொன்னாங்க. இப்போ அந்த ராஜாவுக்கு புரிஞ்சிருச்சு. உடனே அவரு சாஷ்டாங்கம்மா அந்த அம்மா காலில் விழுந்தார். நான் என்னோட புகழுக்காகவும் பெயருக்காகவும் இந்த கோவிலை கட்டினேன், ஆனால் நீங்கள் எதுவுமே எதிர்பார்க்காம கோவிலுக்காக இவங்கெல்லாம் போறாங்க அப்படின்ற ஒரு எண்ணத்துல இவங்களுக்கு எந்த பலனும் இல்லாம நீங்க தொண்டு செஞ்சீங்க பார்த்தீங்களா, கடவுள் அந்த தொண்டை தான் ஏற்றுட்டு இருந்திருக்காரு. நான் செஞ்ச இத்தனை பிரம்மாண்டத்தை அவர் ஏத்துக்கல, அதனால தான் என் பேரை அழிச்சிட்டு உங்க பேரை எழுதியிருக்காரு அப்படின்னு அந்த பாட்டிமாக்கும் அந்த ராஜா சொன்னார். நம்ம நினைக்கிறோம் தொண்டு அப்படின்னா நம்ம காசு பணம் கொடுக்கணும், நம்ம நிறைய காசு கொடுத்துட்டோம்னா இல்லை நிறைய கடவுளுக்கு வாங்கி கொடுத்துட்டோம்னா நம்ம பெரியவங்கன்னு நினைக்கிறோம். ஆனால் கடவுள் அதெல்லாம் ஏற்றுக்க மாட்டாரு, அதில் மகிழ மாட்டாரு அப்படின்றத இந்த கதை மூலமாக நம்மளால புரிஞ்சுக்க முடியும். இது நான் படிக்கும் பொழுது புரிஞ்சுக்கிட்ட விஷயம். நிறைய பேர் பணக்காரங்க இருக்காங்க, எத்தனையோ பேர் இருக்காங்க, கோயிலுக்கு கும்பாபிஷேகம் தான் சொந்த செலவில் பண்ணுறவங்க எல்லாமே இருக்காங்க. ஆனால் கடவுள் எல்லாத்துலேயும் மகிழ்ந்துருவாரா அப்படின்னா, நீங்கள் ஒரு ரூபாய் செஞ்சாலும் இல்லை காசே இல்லாமல் செஞ்சாலும் ஆத்மார்த்தமாக எந்த பலனும் எதிர்பார்க்காம நீங்கள் செய்கிற ஒரு விஷயத்தை தான் கடவுள் ஏற்றுப்பாரு. நம்ம செய்கிற செலவையோ பொருளையோ கொடுக்குற தானத்தையோ நம்ம புகழுக்காக செய்கிற எதையும் அவரு மனம் மகிழ்ந்து ஏற்றுக்கிறது கிடையாது.
காசே இல்லைன்னாலும் நம்ம கண்ணப்ப நாயனார் கதையெல்லாம் படிச்சிருக்கோம். மனசால கோயில் கட்டி அதுக்கு கும்பாபிஷேகம் பண்ணின நேரத்தில் கடவுள் அந்த கோயிலுக்கு தான் வந்தார் அப்படின்னு. அதே விஷயம்தான் எனக்கு இந்த கதை படிக்கும்போது ஞாபகம் வந்தது. நம்ம செய்யற ஒரு விஷயம் ஆத்மார்த்தமா இருந்தது அப்படின்னா கண்டிப்பா கடவுள் அதை ஏற்றுப்பார். இந்த கதை மூலமா அதை நான் புரிஞ்சுக்கிட்டேன். அதை உங்ககிட்ட பகிர்ந்துக்கணும் அப்படின்னு நினைச்சேன். கடைசியா ராஜா அந்த பாட்டி பேரே இருக்கட்டும்னு சொல்லிட்டாரு. அந்த கோவில்ல பாட்டி பேர்ல தான் அந்த சலவைக்கல் இருந்தது. இந்த கதையை நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கணும் அப்படின்னு நினச்சேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோட தமிழ் கிறுக்கி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.